இல்லாத ஒண்ணு இருக்கிற மாதிரி ஆக்கிட முடியாது, நெசத்துக்கு ஆக்கிட முடியாது. இது விளங்குறது. அதே மாதிரி வந்து அதே 20வது அத்தியாயத்துல 69வது வசனத்துல ஒரு 3 வசனம் தள்ளி தாஹா சூராவுல அல்லாஹ் சொல்றான், மூசா அலைஹிஸ்ஸலாம் பயந்து ஓட ஆரம்பிச்சாங்கல்ல, அவங்க இதை போட்ட உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அரண்டாங்க, ரொம்ப பயங்கரமா இருக்கு, நம்ம கைத்தறி போடலான்னு பார்த்து நீங்க அதுக்கு மேல பெருசா போட்டுருக்காங்கன்னு ஆடி போயிட்டார் மூசா அலைஹிஸ்ஸலாம். பயந்து ஓட்டம் முடிச்ச உடனே அல்லாஹ் கூப்பிடுறான், ஓடாதே நீ தான் வெல்லுவே அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொல்லும் போது சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? வாழ்க்கை மாதி எமீனிக்க, உன் கரத்தில் வலது கரத்தில் இருக்கக்கூடிய நீ போடு, தல் கபு மாசனவு, அவர்கள் செய்ததை அது விழுங்கும். நீ கைத்தறியை கீழே போட்டேன்னு சொன்னா அது விழுங்கிரும் சொல்லிட்டு இங்கதான் பாயிண்ட் எல்லாம் போறான். இன்னமா சனவு கைது சாஹிரின், அவர்கள் செய்து காட்டியிருப்பது ஒரு சூழ்ச்சி தான், வித்தைக்காரனுடைய சூழ்ச்சி. கைதுனா சூழ்ச்சி, சூழ்ச்சி என்ன அர்த்தம்? தந்திரம், ஏமாத்து வேலை. கைதுனா என்ன அர்த்தம்? ஏமாத்து. அது கைது உருவக்காரங்களும் தெரியும், கைது பண்ற கைதுனா சூழ்ச்சி பண்றது. அப்ப அது வந்து ஏமாத்து வேலை, ஏமாற்று வித்தைன்னு நல்லா சொல்றோம். இவங்க நெசத்துக்கும் செய்யல, நீ போடு சாப்பிட்டு, நீ போடுற நெசம், அவங்க போடுறது நெசம் இல்ல. அதனால வந்து இன்னமாசனவு கைது சாகிரும், அவர்கள் செய்து காட்டி இருப்பது ஒரு வித்தைக்காரனுடைய ஏமாற்று வேலை. ஒலா யுஃப்லிஹு சாஹிரு ஹைஃபு அத்தா, போட்டிக்கு வரும்பொழுது வித்தைக்காரன் வெல்ல மாட்டான், டெஸ்டுக்கு நிக்கான்னு சொன்னா அல்லாஹ் சொல்லிவிட்டான். வித்தையா இருந்தால் டெஸ்டுக்கு நிக்காதவா, டெஸ்ட் பண்ணுவாடா, கூப்பிட்டு பாருங்க வரமாட்டான். ஆட்சி இருக்கிறான் அப்படின்னு ஆட்சி கொண்டு வருவான், இங்க வா உனக்கு டெஸ்ட் பண்ணுவோம். இப்ப எடுத்து டெஸ்ட் பண்ணி முடி கிடி தலாக்குல சட்டை கிட்ட எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணிவிட்டு இப்ப எடுத்து காட்ட முடியாது. ஏற்கனவே அது குடும்பம் அரைச்சி கரைச்சி செட்டிங் பண்ணி வச்சிருந்தா தான் முடியுமே தவிர டெஸ்டுக்கு நிக்காது. அற்புதங்கள் டெஸ்டுக்கு நிற்கும். நபிமார்கள் கொண்டு வந்ததா இருந்தால் சோதனைக்கு ஒளிஞ்சு ஓடக்கூடாது. ஓ ரெடி வா, பேசி பாத்துக்க, இந்த மாதிரி பெருசா கைத்தறி ஒண்ணுமே பாத்துக்க போடுவா, அதான் நடந்துரும். என்ன அவர் ஒண்ணு செய்யற வித்தையில அல்ல மாத்தி காட்டுறாங்க. இந்த வித்தைகள் என்னன்னு கேட்டா டெஸ்டுக்கு நிக்காதுன்னு நல்லா சொல்லிவிட்டான். ஒலா இப்படி சாகிரு, வித்தைக்காரன் ஜெயிக்க மாட்டான். ஹைசு அத்தா, வந்தான்னு சொன்னான், வந்தான்னு முட்டையா போறான். எங்க வந்தா? போட்டிக்கு வந்தாலும் சரி, டெஸ்டுக்கு வந்தாலும் சரி, சோதனைக்கு வந்தாலும் சரி, களத்துக்கு வந்தாலும் சரி, வந்தார்களேயானால் அந்த வித்தைக்காரர்கள் வெல்ல மாட்டார்கள் என்று 20வது அத்தியாயம் 69 2 பாயிண்ட் சொல்றான். ஒண்ணு, வித்தைக்காரன் ஏமாற்று வேலைன்னு சொல்றான். அவங்க செஞ்சது வந்து கைது, ஏமாற்று வேலை, நெசம் கிடையாது. கைதுங்கிறது எதுக்கு சொல்றதுன்னு கேட்டாங்க, இல்லாத ஒன்னை இருக்கிற மாதிரி காட்டி ஏமாத்துற வார்த்தை கூட அரபில கைதும்பாங்க. கைது சூழ்ச்சி சூழ்ச்சிங்கிறது அது இல்லாத ஒண்ணு என்ன செய்யறது, ஏமாத்தி காட்ட. ஒரு வர்றது இங்க வா ஒரு சாமான் வச்சுக்கிறேன் தர்றேங்கிறது, அந்த வார்த்தையில நம்பி வருவான், ஒண்ணுமே இருக்காது. இதுக்கு பேர் கைது. அதை நம்ப வச்சு கழுத்து இருக்கிறது. இந்த நம்ப வச்சு கழுத்து இருக்கிறது பாருங்களேன், இதுதான் கைதுங்கிறது. இந்த மாதிரி தான் இவங்க செஞ்சாங்கிற வார்த்தையை வந்து அல்லாஹ் அந்த இடத்துல சொல்லி காட்டுறான். அதே மாதிரி 10வது அத்தியாயத்துல 81வது வசனத்துல எல்லாம் சொல்லி காட்டுறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, மா ஜிஅ்தும் பிஹி சிஹ்ரு, நீங்கள் செய்து காட்டியிருப்பது வித்தை, இன்னல்லாஹ சயுப்திலுஹு, வித்தை அல்லாஹ் தோல்வியுற செய்வான், வித்தை அல்லாஹ் போலி என்று காட்டுவான், வித்தை வந்து வெல்லாதுன்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அதை பயன்படுத்தி காட்டினதை 10வது அத்தியாயத்துல 81வது வசனத்துல அதை அல்லாஹ் வந்து சொல்லி காட்டுறான். அப்ப இதுல என்ன வழங்குதுன்னு கேட்டா, இந்த சிஹ்ரு என்பது வித்தை என்பது வந்து அது நெசத்துக்கு நடக்கிறது இல்ல, போலியா தான் நடக்குது அப்படிங்கிறான். அதே மாதிரி வந்து அவங்க வித்தை செஞ்சாங்கல்ல யாரு, மூசா அலைஹிஸ்ஸலாம் எதிரிகள், அதுக்கு பயன்படுத்துற வார்த்தை எல்லாம் என்ன செஞ்சான்னு கேட்டா தல் கபு மா யஃபிகூன்னு சொல்றான். அது என்ன சொல்றான்னு கேட்டா 26வது அத்தியாயத்துல 45வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், அவர்கள் செய்ததை இது விழுங்கியதுன்னு சொல்றான்ல, அவங்க செய்ததுங்கிற வார்த்தைக்கு அல்லாஹ் என்ன யூஸ் பண்றான்னு கேட்டா யஃபிகூன்றான். யஃபிகூன்னா அந்த இஃப்குல இருந்து வருது. இஃப்குன்னு சொன்னா கர்ப்பிணியான ஒரு பெண்ணின் மீது கற்பு தவறிவிட்டால் பழி சுமத்துறோம்ல, அதுக்கு பேர் இஃப்கு. இப்ப ஆயிஷா நாயகியுடைய எதிராக சுமத்துனாங்க பாருங்க, அதை இஃப்குன்னு சொல்லுவாங்க. அப்ப ஒரு கற்போட இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு எதிராக ஒழுக்கம் தவறிவிட்டால் பொய்யா சுமத்துறவங்க குற்றச்சாட்டு, அந்த பொய்யா சுமத்துற குற்றச்சாட்டுக்கு பேர் தான் என்னது இஃப்கு. அல்லாஹ் அவங்க வித்தைக்கு என்ன வார்த்தை யூஸ் பண்றான்னு கேட்டா மா யஃபிகூன், அவங்க பொய்யா செய்ததுன்னு அர்த்தம். மொழிபெயர்ப்புல செய்தவைன்னு அர்த்தம் எழுதி போட்டிருப்பாங்க. அது கரெக்டான முறையில அதுக்கு மொழிபெயர்ப்பு செய்வதா இருந்தா எப்படி செய்யணும்னா, அவர்கள் போலியாக செய்ததை மூசாவுடைய வித்தை விழுங்கியதுன்னு சொல்லணும். யஃபிகூன்ங்கிற வார்த்தையை வந்து அல்லாஹ் பொறுக்கி எடுத்து போட்ட மாதிரி அதை வந்து எல்லாம் செஞ்சு காட்டி காட்டுறான். அப்ப இதையும் வச்சு பார்க்கும் பொழுது இதே விஷயத்தை வந்து ரெண்டு மூணு இடத்துல சொல்றான் யஃபிகூன்ங்கிற வார்த்தையை. அப்ப இதுலயும் அது வந்து பொய்ங்கிறதும் கண்களை தான் இது பண்ணாங்கன்னு விளங்குது. அதே மாதிரி வந்து 7வது அத்தியாயத்துல 116வது வசனத்தை எடுத்துக்கிட்டோமே ஆனால் ஏற்கனவே வாசி காட்டுகிறேன். 7வது அத்தியாயம் 116, அதுல அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்னு கேட்டா, பலம்மா கௌ, அவங்க தங்களுடைய வித்தைகளை போட்ட பொழுது சஹரு அயுனன்னாஸ், மக்களின் கண்களை வயப்படுத்தினார்கள். கண்களை தான் வயப்படுத்தலாம், நெசத்துக்கான பொருள ஒண்ணும் செஞ்சிடல, மக்கள் நம்புற மாதிரி அந்த கண்களை என்ன செஞ்சுட்டான், அதை வந்து வயப்படுத்திக் கொண்டார்கள். வஸ்தர்ஹபூஹும், பயத்தை உண்டாக்கினார்கள் அப்படின்னு நல்லா சொல்லி காட்டும் பொழுது அவங்க கண்களை வந்து வயப்படுத்திக் கொண்டார்கள். கண் கட்டி வித்தீங்கிறாங்கல்ல, அதுக்கு பேரே என்ன சொல்லுவாங்கன்னா கண் கட்டி வித்தைம்பாங்க. நம்ம கண்ணுக்கு அப்படி தெரியும், ஆனா உண்மையில அது வந்து நம்ம நடந்திருக்காது. அப்படியான ஒரு வேலையைத்தான் செய்தார்கள் என்று அந்த இடத்துல அல்லாஹ் வந்து அந்த வார்த்தையை வந்து எப்படி யூஸ் பண்ணி காட்டுறான். இது ஒண்ணு ஆயிடுச்சு. இது போக இந்த சிகரை பற்றி இன்னொரு வசனமும் தெளிவான ஒரு விஷயத்தை சொல்லுது. சூரத்துல் பக்கராவுல 2வது அத்தியாயத்துல 102வது வசனம். அதுல என்ன சொல்றான்னு கேட்டா, அந்த ஹாரூத் மாரூத் சம்பவத்தை சொல்லிட்டு அதுல எல்லாம் சொல்லி காட்டுறான். இப்ப எத்த அல்ல மூன மின்ஹுமா, ஹாரூத் மாரூத் ரெண்டு பேரிடம் இருந்து மக்கள் கற்றுக்கொண்டார்கள். மாயு ஃபர்ரிகூன பிஹி பைனல் மர்இ வ ஸௌஜிஹி, கணவனுக்கும் மனைவிக்கும் மத்தியிலே எதன் மூலம் பிரிவினை ஏற்படுத்துவார்களோ அந்த வித்தையை கற்றுக்கொண்டார்கள். தொமாஹும் பி லார்ரீன பிஹி மின் அஹதின் இல்லா பிஇத்னில்லா, ஆனால் அவர்கள் அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாமல் எவருக்கும் எந்த கேடும் அவர்கள் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி வித்தையை கத்துக்கிட்டாங்க. அந்த வித்தையில என்னமா செய்ய முடியுமான்னு கேட்டா அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, எந்த ஒரு கேடும் செய்ய முடியாது. ஒமாஹும் பிலார்ரீன பிஹி, பிஹின்னு அந்த வித்தையை கொண்டு, அந்த வித்தையின் மூலமாக யாருக்கும் எந்த கேடும் அவர்களால் செய்ய முடியாது. அல்லமூன மா யதுர்ருஹும், அவங்களுக்கு கேடு தருவதைத்தான் கற்றுக்கொண்டார்கள். ஒலா என்பவரும், அவர்களுக்கு ஒரு பயனும் தராத வித்தையைத்தான் கற்றுக்கொண்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிகரை பற்றி சொல்லக்கூடிய பக்ராவுல உள்ள 102வது வசனத்துல இடையில அல்லாஹ் அப்படி சொல்லி காட்டுறோம். ஒத்த பகு மாத்தத்துல சயாத்தீனும் அலா முல்கி சுலைமான உமா கபர சுலைமான உலாக்கின்ன சயாத்தீன கபரு யு அல்லிமூன நாச சிஹர. அந்த தொடர்ல வருது, சிகரை கற்றுக் கொடுத்தார்கள். ஹாரூத் மாரூத் ரெண்டு பேரு மக்களுக்கு சிகரை கற்றுக் கொடுத்தாங்களாம். அதைத்தான் இவங்க பிடிச்சி தொங்குறாங்களாம். அந்த சிகரத்தான் மக்கள் எல்லாம் கத்துக்கிட்டாங்களாம். அந்த சிகரை என்னத்தை கத்துக்கிட்டாங்கன்னு கேட்டா இதுதான் கத்துக்கிட்டாங்களாம். கணவனையும் மனைவியும் எப்படி பிரிக்கிறது கத்துக்கிட்டாங்களாம். அதுதான் கத்துக்கிட்டாங்க. அதை கத்துக்கிட்டு கூட செய்ய இயலுமான்னு கேட்டா முடியாதுட்டாங்களாம். கத்துக்கொண்டார்கள், அப்படி ஒரு வித்தைன்னு படிச்சுக்கிட்டாங்க. ஒமாஹும் பிலாரீன பிஹி, அதன் மூலம் அவர்கள் எந்த கேடும் செய்துவிட முடியாது. மின் அகதின், எந்த ஒருவருக்கும் எந்த ஒரு கேடும் செய்ய முடியாது. இல்லாது இதுனில்லா, அல்லாஹ் நாடுனாலே தவிர அவங்களுக்கு அந்த வித்தையை கொண்டு எதுவுமே என்ன செய்ய முடியாது. ஒரு 10 பேருக்கு அவன் செய்வான், ஏதோ ஒண்ணு ஒரு ஆளுக்கு இயற்கையாக அல்லாஹ் நடக்கணும்னு அந்த தேவையில்லை எழுதி வச்சிருப்பான், அதனால நடந்துரும். வித்தையினால நடக்கிறது இல்லை. 100 பேருக்கு இருந்தா பண்ணுவாங்க, 100 பேர்ல 99 பேருக்கு ஒண்ணு நடக்காது, ஒரே ஒருத்தனுக்கு என்னமா நடக்கும். அது இதனால நடந்தது இல்லை, அவனுக்கு இத்தனை தேதி நடக்கணும்னு அல்லாஹ் நாடி இருப்பான். இவன் செய்யாட்டா நடந்துரும். கைத்த வழி வரணும்னு எழுதி வச்சுட்டானா வந்துடும். இவங்க அதை செய்யற நேரத்துக்கும் அது நடக்கிற நேரத்துக்கும் ஒன்னா ஒன்னோட குருவி உட்கார பணம் போல விழுந்த கதைன்னு சொல்லுவாங்க. குருவி வந்து உட்கார்ந்த சிட்டுக்குருவி உட்காருது, பணம் போல உங்களுக்கு பெருசா இருக்கும், மண்டை அளவு பெருசா இருக்கும். அதை வந்து குருவிக்கு தள்ளி விட முடியாது. பணம் போல நல்லா கணிஞ்சு இருக்கும் பொழுது இப்போ ஒரு அடுத்த செகண்ட் ஒரு நிக்காது. அந்த நேரத்துல ஒரு குருவி வந்து உட்காரும், கொத்துன்னு கீழே விழுந்துரும். சின்ன குருவி இவ்வளவு பெரிய பழத்தை தள்ளி விட்டுருச்சு அப்படி நினைக்க கூடாது. குருவிலாம் தள்ளல, அது உட்கார, அது விழுகிற கண்டிஷன்ல இருந்துச்சு, அது உட்கார நேரம் வந்துச்சு, அது உட்கார விழுகிற சரியா இருந்துச்சு. தற்செயலா அது விழுகிற நேரமும் அது உட்கார நேரம் இந்த மாதிரி தான் நடக்கும்னு எல்லாம் சொல்லி காட்டணும். அல்லாஹ் நாடினாலே தவிர இது அர்த்தம். அல்லாஹ் நாடினாலே தவிர இந்த வித்தையின் மூலம் அவங்க யாருக்கும் எந்த நன்மையும் செய்ய முடியாது, எந்த கேடும் செய்ய முடியாதுன்னு நல்லா சொல்லி காட்டுறான். அப்ப இந்த வசனங்களை எல்லாம் வைத்து நம்ம பார்க்கக்கூடிய நேரத்துல சிகிர்னா என்ன நமக்கு விளங்குதுன்னா அது வந்து ஒரு வித்தை, அது நெசம்.